தோட்டம்காடு செய்வோம் நண்பர்களுக்கு வணக்கம். முத முறை அந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இப்போ நம்ம ஒரு மூணேகால் சென்ட் இடத்த பார்க்குறக்காக போகிறோம். மூணேகால் சென்ட் இடம். இது வந்து புளியம்பட்டி, ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டி. இதுதான் பஸ் ஸ்டாண்டுங்க, புளியம்பட்டி. ரைட் எடுக்கிறேங்க. இப்போ பஸ் ஸ்டாண்டுக்குள்ள பூதர உள்ள பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் இல்லைங்க, சரியாக நாலு கிலோமீட்டரில் ஒரு மூணேகால் சென்ட் இடத்த பார்க்குறக்காக போகிறோம். அந்த ஸ்கூல் பசங்களாம் நின்றுருக்காங்க பாருங்க. அன்னூர் போகிற பஸ்ஸு, கோயம்புத்தூர் பஸ்ஸு. இங்கே சத்திக்கு பதினெட்டு கிலோமீட்டருங்க. இது பாருங்க ப பஸ் ஸ்டாண்டு. இது ஒரு நகராட்சிங்க. ஈரோடு மாவட்டத்தில் ஒரு நல்ல ஒரு விவசாயம் சார்ந்த மில்லு நிறைய இருக்குங்க. அந்த மாதிரியான ஒரு ஏரியா அது. இப்போ வாய்க்கால் இருக்குங்க. வாய்க்கால்னால் அந்த எல்பிபி இருக்குது இல்லையா, அந்த பவானி சார்லேருந்து நீர்ப்பாசன வசதி இருக்கிறனால இங்கே விவசாயம் நல்லாயிருக்கும். மில்லு நிறையா இருக்கிறனால தொழில் சார்ந்தும் இருக்குது. பக்கத்துலேயே சத்தியமங்கலம் சிட்டி, இந்த பக்கம் அன்னூர், கோயம்புத்தூருக்கு ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் வருங்க. இது மார்க்கெட்டு. இங்கே தான் சார்பதிவாளர் அலுவலகம். ரிஜிஸ்டர் பண்ணுற ஒரு வேளை இந்த இப்போ நாங்கள் காமிக்கிற இடத்த வாங்கினா இங்கே தான் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு வரணும். பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்குது. புளியம்பட்டியிலேருந்து சரியாக நாலு கிலோமீட்டருங்க இந்த ரோட்டில் போகிறோம். அதாவது புளியம்பட்டியிலேருந்து நம்பியூர் போகிற வழிங்க. நம்பியூர் அதாவது கிழக்கு நோக்கி போகணும். காவலிபாளையம் ரோடுமாங்க. நம்பியூர் ரோடு வந்து ரைட்டில் எடுத்துக்குவோம். இது வந்து காவலிபாளையம் ரோடுங்க. போகிறோம் அந்த வழியில். மொத்தம் ஒரு மூணேகால் செண்டுங்க. செண்டு அங்கே ஒரு ஒன்றரை லட்சம் ஒன்றே முக்கால் லட்சத்துக்கு போகுங்க. இந்த பார்ட்டிக்கு அர்ஜென்ட்டுங்கனால ஒரு செண்டு ஒரு லட்சத்துக்கு தர்றதுக்கு தயாராக இருக்கார். வாங்கி வச்சோம்னா நல்ல லாபம் கிடைக்கும். வாங்கி இந்த இன்றைக்கி வாங்கிட்டு அடுத்த வாரம் விற்றா அப்படின்னு சொல்லக்கூடாது. வாங்கிட்டு ஒரு ரெண்டு வருஷத்துக்காவது இந்த பக்கம் வரக்கூடாது. இப்போ இந்த வீடியோ பார்த்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. வாங்கி ஒரு ரெண்டு மூணு வருஷம் விட்டுறணும். கண்டிப்பாக ஒரு மூணு லட்சத்துக்கு போகும். மூணு லட்சமோ நாலு லட்சத்துக்கோ போகும். இப்போவே ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் வரைக்கும் போகுதுங்க. ஆனால் நம்ம அப்புறம் சைட்டு வந்து வடக்கு பார்த்து இருக்குதுங்க. கொஞ்சம் கிராஸ் இருக்குது. இது தங்கம் வெள்ளி வைரம் அப்படின்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் சுமாரான சைட் தான். ஆனால் இந்த விலைக்கு ரொம்ப சூப்பர். செண்டே ஒரு லட்சத்துக்கு தர்றாங்க. மூணே கால் செண்டுங்க, மூணே கால் லட்சம். வாங்கி வச்சா கொஞ்சம் யூஸ் ஆகணும் வைங்களேன். ஒரு ஒரு நல்ல முதலீடாக இருக்கும். எனக்கு உடனடி பணம் தேவையில்லை. இந்த இடத்த வந்து திடீர்னு நான் அடுத்த வாரம் இருக்கிற காசை வட்டிக்கு வாங்கியோ அல்லது இருக்கிற காசை வச்சு வாங்கியிருக்கோம். அதாவது இருக்கிற காசுனா சேவிங்காக இருக்கிற வச்சு இருக்கிற காசு இருந்துச்சுன்னா எடுத்து வாங்கலாம். ஒரு அருமையான இடங்க. மூணே கால் செண்டு வடக்கு பார்த்து இருக்குது.
கொஞ்சம் கிராஸ் வருது. இது புளியம்பட்டியில் இருக்குங்க. ஈரோடு மாவட்டம் புளியம்பட்டி போகிற வழி இது. தடம் வழி பார்க்குறது. எதுக்காக இப்படி நான் இந்த வீடியோவில் காமிக்கிறதுனா, ஒரு இடம் இப்போ பொண்ணு பார்க்க போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா தடம் வழி பார்க்குறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த ஊருக்கு நம்ம போயிட்டு வரக்கு ஈஸியாக இருக்குமா அப்படின்னு. அதே மாதிரி இந்த இடத்துக்கு நம்ம போயிட்டு வரக்கு ஈஸியாக இருக்குமாங்கிறக்க ஈஸியாக இருக்குமா அல்லது ரொம்ப மோசமாக நான் இடத்துலேருந்து மட்டும் வீடியோ போட்டேன்னு வைங்க, அது சூப்பராக காமிச்சிடலாம். எடிட் கிடிட் பண்ணி நல்லா இருக்குன்னு காமிச்சிடலாம். ஆனால் போகிற வழி தெரியணும் இல்லையா? வருதே போகிற வழியில் சாராய கடை இருக்குது. அது எல்லா ஊர்லேயும் போகிற வழியில் இருக்குங்க. இது புளியம்பட்டி ஒட்டியே இருக்குது. இந்த பக்கம்லாம் நம்ம போகவே வேண்டாம், நமக்கு தேவையும் இல்லை. அது இறங்காட்டு பாளையம்னு ஒன்று. தண்ணி பிரச்சனை இல்லைன்னா அப்புறம் நீங்கள் இந்த தண்ணி பிரச்சனை இல்லைன்னு நினச்சக்கூடாது. நாமெல்லாம் அதுக்கு ஆப்போசிட் தான் கண்டிப்பாக. அந்த ஏரியாவில் ஓரளவுக்கு வாய்க்கால் பாசனமெல்லாம் ஓரளவுக்கு இருக்கிறதுனால தண்ணி பிரச்சனை இல்லை அந்த ஏரியாவில். இந்த ஏரியாவில் இந்த தண்ணி பிரச்சனை இல்லை, பக்கத்தில் சாராய கடை இருக்கிறதுனால. நாடு நல்லா இருக்கணும்னு இந்த கடையெல்லாம் இருக்கக்கூடாது கண்டிப்பாக. நிஜமாமே நிறையா வீட்டில் எல்லா வீட்லேயுமே ஒரு ஆள் கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத குடும்பங்களில் ஒரு ஆள் குடிச்சதுனாங்க. எத்தனை இந்த மாதிரி இடங்கடமெல்லாம் வாங்கி போட்டு நகை எல்லாம் சேர்த்து வச்சுருந்தா கூட ஒரு ஆள் சரியில்லாமல் போயிடுச்சுன்னு மது குடிக்கிறவங்களா இருந்தாங்கன்னா குடும்பம் வீணாக போயிடும். அதனால் தயவுசெய்து பணம் காசு வந்துச்சுன்னா டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு, பணமெல்லாம் வந்ததுன்னா கொஞ்சம் சேர்த்து வச்சு இடம் இந்த மாதிரி வாங்கி போட்டால் கண்டிப்பாக பயனாகும். நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அன்றைக்கெல்லாம் சென்ட் பத்தாயிரம் ரூபா தான் சொன்னாங்க, வாங்காம விட்டாங்க. இங்கெல்லாம் டெவலப்பிங் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு வாங்காம விட்டோம். இன்றைக்கி பார்த்தா பத்து லட்சம்னு சொல்கிறாங்க. நம்ம சொல்லி வருத்தப்பட்டது உண்டு தானே. நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் சொல்லுவாங்க, என்னை வந்து பத்தாயிரத்துக்கு வச்சுக்குன்னு சொன்னாங்க, நான் வாங்க மாட்டேன்ட்டேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. ஃபீல் பண்ணி என்ன பண்ணுறது? அந்த மாதிரி தான் இந்த இடம் கூட இப்போ பார்க்குற கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ஒரு பெரிய வருமானத்தை கொடுக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம அப்படி இல்லைன்னா நம்ம சொல்ல மாட்டோம், என்ன உண்மையோ அதை சொல்லிடுவோம். இது ரெண்டு மூணு வருஷம் வெயிட் பண்ணணும். போகிற வழியில் இப்போ நம்ம இந்த வழியிலங்க ஒரு நல்ல ஸ்கூல் ஒன்று இருக்குங்க, மா மகரிஷி ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு குருகுலம் அப்படிம்பாங்களே, அந்த மாதிரி ஒரு ஸ்கூல் இருக்குதுங்க. அப்புறம் தபோவனம்னு ஒன்று இருக்குது, வாங்க பார்ப்போம். இது பாருங்க ஸ்கூலு, மா மகரிஷி ஈஸ்வராய குருகுலமாட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக ஒரு ஸ்கூல்லையும் கல்வியோட நீதி போதனையெல்லாம் சொல்லிக் கொடுக்குற மாதிரியான இடம் இது. வேறு ஒரு பேக்கரி இருக்குதுங்களா. இது வந்து சத்திவார் ரோடுங்க. இது இங்கே ஒரு ரோடு இருக்குது, சத்தி ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகும். இது வந்து தபோவனம்ங்க. தபோவனம் இங்கே வந்து உயிரே கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தியானம் சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி பாசிட்டிவாக இருக்குதுன்னு தபோவனம் பார்த்துக்குங்க, கும்பிட்டுக்குங்க. நலம் பெருக வளம் பெருக, பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு நம்ம போகலாம். இங்கே சாப்பாடுங்க முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு போடுவாங்க, சூப்பராக இருக்குங்க, எவ்வளோ வேணால் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அங்கேருந்து போகும்போது பார்த்துங்க, அப்படியே கிழக்கு நோக்கி போகிற அந்த தபோவனத்துலேருந்து ரோடு எவ்வளோ பெரிய ரோடாக இருக்குன்னு பார்த்துக்குங்க.
நான் இங்கே அஞ்சு அஞ்சாறு சைட்டு விற்றுருக்குறேங்க. அப்போ கூட இந்த அளவுக்கு டெவலப் இல்லை. இப்போ இன்னும் நல்லாவே இருக்குது. ரோடு கீடெல்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க பாருங்க. போகும்போது இடது பக்கமாக ஒரு கல்யாணம். எனக்கு அப்புறம் இந்த வீடியோ போடும்போது ரொம்ப நேரம் பேசுகிற மாதிரி இருக்கும், டக்கு டக்குன்னு போட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்குமில்ல. எனக்கு என்னென்னா போகும்போது இந்த தடமொழியில் காமிச்சோன்னு விருப்பப்படுவேன். அதனால் யாராவது பேசாதீங்க, ஒரு நிமிஷத்தில் போடுங்கன்னா போட முடியாது. அதுக்கு தனியாக ஷார்ட்ஸு கூட போட்டுக்கலாம். அந்த தடமொழியெல்லாம் கொஞ்சம் நீட்டாக காமிச்சிட்டா தானே சரியாக இருக்கும். அதனால் ஃப்ரீயாக இருக்கும்போது மட்டும் வீடியோ பாருங்கள். இப்போ கிழக்கு நோக்கி வரையிலைங்க ஒரு இதை செல்லம்பாளையம்னு ஒரு ஊர் வந்துருக்கு பாருங்க. செல்லம்பாளையம். இது செல்லம்பாளையத்துலேருந்து வந்து இங்கே ஒரு விஎன்சி கல்யாண மண்டபமோ ஒய்என்சி கல்யாண மண்டபமான்னு எனக்கே டவுட். விஎன்சிங்க பாருங்க, இதை விஎன்சி கல்யாண மண்டபம். இந்த கல்யாண மண்டபம் வந்ததையும் நம்ம என்ன பண்ணணும்னா லெஃப்ட் எடுத்துக்கணும். இந்த ரோடு எங்கே போகுதுன்னா இது நேராக போனால் நேராக போனோம்னா உக்கரங்காவலி வளையம் வழியே போகுங்க. இப்படி லெஃப்ட் எடுத்துட்டோம்னா இந்த புங்கமல்லி வழியே சத்தி போகும். இது பாருங்க, இது விஎன்சி கல்யாண மண்டபம். இன்றைக்கி தான் நல்லாவே பார்த்துருக்காங்க விஎன்சி கல்யாண மண்டபம். பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க மண்டபம். இது விஎன்சி கல்யாண மண்டபங்களா? பக்கத்தில் வீடு ஒன்று பெருசாக சூப்பராக இருக்குது பாருங்க. வளைவில் வேகம் தவிர்னு ஓட்டிருக்காங்க. நம்ம கொஞ்சம் வேகத்தை குறைச்சிக்கலாம். இதில் தான் நம்ம போகிறோம். வாங்க போகலாம். ரொம்ப தூரத்துக்கு இது பண்ணக்கூடாதுன்னு கொஞ்சம் எடிட் பண்ணிட்டேன். பாருங்க, இது ஒரு ஊருங்களா? இது ஒரு ஊரா? பாருங்க, கம்பெனி போட்டிருக்கு பாருங்க ரோடு பேஸில். இதுலேருந்து ரைட் எடுக்கிறோம். இது வந்து நம்ம பார்க்க வந்த இடங்க. இதில் நம்ம போகிறோம் பாருங்க. இது மூணாய்கால் சென்ட்டுங்க உள்ளே போகிறது. ஆனால் இது ரோடு பேஸ் தான் பாருங்க. இது இந்த இதுக்கு ரோடு பேஸ் தான் வருது. இந்த சைட்டே ரோடு பேஸ் தான். ஆனால் நம்ம சைட் கடைசி சைட்டுங்க. இதில் முப்பத்தி மூணாம் நம்பர் சைட்டு. வாங்க காமிக்கிறேன். ஒரு வீடு ஆயிருக்குதுங்க இதில் பாருங்க, ஒரு வீடு ஆயிருக்குது. அப்படியே ரெண்டு மூணு வீடு ஆச்சுன்னா அப்படியே கடகடன்னு ஆயிரும். இதுதான் நம்ம சைட்டுங்க. வடக்கு பார்த்துருக்குது, கம்பி வேலி ஓட்டு வச்சுருக்காங்க பாருங்க. இங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்க. பாருங்க அங்கே வண்டி போகுது பாருங்க. இதுதான் ரோடு. ரோடு அந்த பக்கம் ஊர் ஊருங்களா. இந்த சைட்டில் ஒரு வீடாக இருக்குதுங்க. இது நம்ம சைட்டு, வடக்கு பார்த்த சைட்டு. மூணே கால் சென்ட்டுங்க. நல்லா ஜம்முன்னு தான் இருக்குதுங்க. இது இருபத்தி மூணு அடி தடம் தடத்தில் இருக்குதுங்க. இது தடம், இப்படி இது தடம், இது இது தடம், இந்த இடம். இங்கேருந்து ஒரு ஐம்பது அடியில் வீடு இருக்குது பாருங்க. ஒரு நூறு அடியில் ரோடு. தாராளமாக வாங்கி போடலாம். ரொம்ப அருமையான இடமா இருக்குது. வாங்கி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் விட்டோம்னா நல்லா பெரிய ப்ராஃபிட் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். மூணேகால் சென்டு மூணேகால் லட்சம் மட்டுமே. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போக ஏதாவது இடம் வாங்கணும் விற்கணுன்னாலும் நம்ம கூட தொடர்பில் இருக்கலாம். நன்றி நன்றி.